அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து ஏங்கு.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி பார்வை வால்கோட்டை நாடு வேங்கை புலி அம்பலம் சார்பாக கல்லம்பட்டி சின்னையா குமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் விரைந்து வாடிவாசல் வந்திருக்கக்கூடிய நேரங்கள் நெருங்கி
நெற்றி திலகமிட்டு நிறைமாலை கூட்டி மண்ணள்ளி கைதேக்கும் அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்பின் நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகழ்த்திட காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
நாளைய வரலாறு 9 வீரர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீர விரைந்து
நிறைந்து போற்றம் ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீர்
தமிழன் மாரட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் அஞ்சு விரட்டம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உப்சி காலை.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திகழ் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலிச ஐயனார்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
படத்தின் நடுவே திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகரே, வீசும் காற்றில் தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறம் கொண்ட வடக்கயிறு உன்னை பின்தொடர வேலியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி ஆடும் ஆட்டமே இதுதான்.
ஆட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
ஆள் இறங்கியாச்சு, போய் வெளியே வந்திருக்கான். ஆள் இறங்கியாச்சு, வெளியே போயிருங்க. அடையா வெளியே போச்சுன்னா மாடு வெட்டி வருது பாருங்க. அடையா வெளியே போய் சொல்லுங்க. சீட்டி அடிக்கிற கைதட்டு வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு வேங்கை புலி அம்பலம் சார்பாக கள்ளப்பட்டி சின்னையா குமார் அவரது காலை விரைந்து வாடிவாசல் கொண்டு வாங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்கு மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஸ்ரீ பிள்ளவயல் காளியம்மன் குழு அணித்தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஸ்ரீ பிள்ளவயல் காளியம்மன் குழு அணி தலைவர் அண்ணன் சீமான் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் மொழியையும் தமிழருடைய பாரம்பரியத்தையும் எதன் வழியாக வளர்க்க போய் மொழியையும் தமிழருடைய பாரம்பரியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண்பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பயிற்சி களங்களில் பல பெற்று காயங்கள் பல அடைந்திருந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் வடவலம் கலியுக மெய்யனார் ஒரு வீரர் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஸ்ரீ பிள்ளவயல் காளியம்மன் குழு அணி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்க போவது ஒரு காலையா கட்டுட வேணியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காலையா,
9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, சிவகங்கை நகர் ஸ்ரீ பிள்ளவயல் காளியம்மன் குழு அணித்தலைவர் சீமான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் பலமெல்லாம் வீரர்கள்.
சிவகங்கை நகர் ஸ்ரீ பிள்ளவயல் காளியம்மன் குழுவின் அணித்தலைவர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டம் சதீஷ் அவரது உச்சி காலை.
கோடி நாயக்கர்கள் அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்று ஒரே
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடவளம் கலியுக மெய்யினால் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளைக்கா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு வேங்கைக்குடி அம்பலம் சார்பாக கல்லம்பட்டி சின்னையா குமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் புது திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் விரைந்து மைதானம் நோக்கி வாங்க. ஒக்கூர் புது திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் விரைந்து வாடிவாசல் நோக்கி வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கவனமாக விளையாடுங்க. இந்த களம் வேணா அடுத்த களத்தை பிடிச்சுக்கலாம். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளைக்கா? இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்க போவது தேனி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் என்றாலே அந்த மலைகளின் அரசியாக.
தேனி மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற விளையாட்டு களமெல்லாம் ஆட்ட நாயகன் பட்டம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற தேனி மாவட்டம் கோடி நாயக்கனர் கோட்டூர் சதீசர் அவர்களது உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்க போவது தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா? சீட்டி அடிய கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களை நோக்க வந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிலே வெற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் தேனி நாயக்கனூர்.
தேனி மாவட்டம் சதீஷ் அவரது உச்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
வடவாள கலியுகமை ஐயனார்கள் வீரர்களை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒற்றை காலை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி 4 கால்களில் திரண்டு 5 அறிவோடு ஓடி 6 அறிவு திறனோடு 7 அதிசயங்களை எட்டாத உயரத்தில் வெற்றி சரித்திரத்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப் போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காளைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா வெட்ட வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளை வரலாறு. 9 வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு வேங்கை புலி அம்பலம் சார்பாக கல்லம்பட்டி சின்னையா குமார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஒக்கூர் புது திருவேட்டை மூர்த்தி ஐயனார்கள் வீரர்கள் விரைந்து வாங்க சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
ஆலய வரலாறு.
அந்த வரலாறு படிக்க போவது ஒரு காலையா? 9 வீரர்களா? கட்டுரை மேனியா? கருமநிற ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகையாக வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மற்ற அத்தனை உறவுகளுக்கும் தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
ஒற்றை காளையென இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்களில் பிறந்து ஐந்தறிவோடு மோதி ஆறறிவு திறனோடு ஏழு வண்ண நிறம் கொண்ட உடை உடுத்தி எட்டு திசைக்கும் புகழ்பரப்ப ஒன்பது நண்பர்களோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கவனமாக நிதானமாக விளையாடுமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வால்கோட்டை நாடு முருகன் சேவை தலைவர் மேஸ்திரி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நாம் எடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி சீமதா எங்க ஊரு ஸ்ரீ அந்த வேலுநாச்சியார் அருளாடுது திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி நாயக்கர் சதீஷ் அவர்கள் உச்சி.
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திரா.
வீரர்களை ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்கள்.
யாரும் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுரை மேனியா?
அருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உச்சி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. காயப்பட்ட.